ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் சுக்கா. இன்றைக்கி சிக்கன் சுக்கா வைக்க போகிறேன், நீங்களும் பாருங்கள். ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது நல்லா கழுவி கழுவி நல்லா டோப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதில் நான் உப்பு, மஞ்சத்தூள், ரெண்டு பட்டை, நாலு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கிறேன் கறியை. சி கோழி கறியை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு ரெண்டு துண்டு சொல்லும்போது ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் கூட கொஞ்சம் கம்மி தான், அவ்வளோ எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டை வந்து வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு ஆறு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். காரத்துக்கு வந்து நான் வந்து குழம்பு பொடி தான் சேர்க்க சே குழம்பு பொடி கிடையாது, சிக்கன் ஆச்சி மசாலான்னு சொல்லுவாங்க, அதை நான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கரண்டி எடுத்திருக்கேன். நல்லா கரண்டி கொஞ்சம் பெரிய கரண்டியாக தான் எடுத்திருக்கேன், ரெண்டு கரண்டி. இதையும் போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்த பாருங்க, அதையும் போட்டு நல்லா வதக்கி நல்லா ம பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. வதக்கின பிறகு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கறி இருக்குது பாருங்கள், அது நல்லா வெந்திருக்கும். அது நல்லா வெந்துருச்சு. ஏன்னா உப்புலாம் சேர்த்து தான் அரைச்சி நல்லா வேக வச்சுருந்தேன். அதை போட்டு பாருங்கள், நல்லா வேக வச்சுருக்கேன். இன்றைக்கி எதுக்கு இந்த மட்டன் சுக்கா வச்சுருக்கேன் தெரியுமா? சிக்கன் சுக்கா. நான் ரசம் வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன். எங்கள் சித்திங்கெல்லாம் வரப்போகிறாங்க வீட்டுக்கு, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது நல்லா செஞ்சுருக்கேன். நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு, சாப்பாட்டுக்கு, ரசத்துக்கு இன்னும் செம்மையாக இருக்குங்க. இது காரம் நல்லா சேர்த்துருக்கேன் நான், பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன், மிளகும் சேர்த்துருக்கேன் பாருங்கள், நல்லா செம்மையாக இருக்கும். ஒரு ரெண்டு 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 துண்டு வச்சு சாப்பாடு வச்சுன்னு வைங்களேன், சாப்பாடு எப்படி காலியாச்சுன்னே தெரியுது டோப்பில், அது மாதிரி இருக்கும். நீங்களும் இப்படியே பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், வந்தவங்களுக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி வச்சேன்னு கேட்பாங்க அவங்க, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இப்படி வைங்க.
கமெண்ட்ஸ்.